Sri TV நேயர்களுக்கு வணக்கம். திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய இணையமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு நான் உதவியாளராக இருந்திருக்கிறேன். அப்போ சில கோயில்களுக்கெல்லாம் போ அவர் தரிசனம் போவார். அப்போ அர்ச்சனை இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவர் டீஃபால்ட்டாக அவருடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணுறாரோ இல்லையா, டீஃபால்ட்டாக ரெண்டு பேர் பேரை சொல்லி அந்த அர்ச்சனையில் அவங்களுக்கு சொல்லுவார். யாருன்னா ஒன்று வந்து பிரதமர் நரேந்திர மோடி, மற்றொன்று இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எண்பது வயசு வரைக்கும் இப்பொழுதும் உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் அவர்கள். இப்போ சமீபத்தில் நம்ம ஸ்ரீ டிவியில் கூட ஒரு ஓமம் நடந்தது. அந்த ஓமத்தில் எல்லார் பேரும் சொல்லி இது பண்ணுறப்ப நம்ம நம்மளும் நரேந்திர மோடி பேரை, அஜித் டோவல் பேரெல்லாம் சொல்லியிருந்தோம். எல்லாரும் இப்படி ஒரு பேரை மேலே எல்லாருக்கும் ஒரு அபிமானம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ திடீர்னு இந்த செய்தி நமக்கு கண்ணில் படுது. என்ன அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்வதற்கே ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. இது இந்திய அரசு தெளிவாக எங்கேயுமே சொல்லலை, இப்படி தான் நடந்தது, இப்படி ஒரு சதி நடந்தது அப்படின்னு சொல்லலை. ஆனால் கனெக்டிங் the dots உங்களுக்கு தெரியும். முதல்ல தினமலரில் இந்த வாரமலரில் வரும் ஒரு படத்தை, சின்ன குழந்தைங்க ஒரு படம் வரையணுன்னா புள்ளி புள்ளியாக போட்டிருப்பாங்க, அந்த ஒன்று ரெண்டு அப்படின்னு போட்டு போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நினச்சோன்னா ஒரு விலங்கோட படமோ ஒரு பறவையோட படமோ வரும். இதை தான் வந்து கனெக்டிங் the dots. ஏன் இந்த சம்பவங்கள் நடக்கிறது, அதையெல்லாம் நான் சேர்த்து பார்க்கும் பொழுது இருக்க பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு புரியும். அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, இந்த ஷாங்காய் மாநாடு, SCO மாநாடு நடந்தது. அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போயிருந்தார். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடந்தது, நமக்கு தெரியும். அதில் இப்போ உலகமே உற்று பார்த்தது என்னென்னா, சீனாவுக்கெல்லாம் போவாரா நரேந்திர மோடி, ஏன்னா நமக்கும் சீனாவுக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு இருக்குது, எல்லை பிரச்சனை இருக்குது, கால்வான் பள்ளத்தாக்கு, அதற்கு பிறகு இந்திய அரசு எடுத்த பல நடவடிக்கைகள், ஆப் வந்து பேன் பண்ணதாக இருக்கட்டும், சீனாவோடு நம்ம எப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் பலகட்ட பேச்சுவார்த்தையிலேருந்து ரெண்டு பேரும் அந்த போஸ்ட், முக்கியமான போஸ்ட்லேருந்து இராணுவர்களை பின்வாங்கிறது, இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்தது. இப்போ தியான்ஜினில் போய் நரேந்திர மோடி எஸ்சிஓவில் போய் கலந்துக்கிறாரு. அதில் வந்து ரஷ்யாவும் வந்திருந்தது.
ரஷ்யாவோடு நாம் கச்சா எண்ணெய் வாங்குகிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து வரி மேலே வரி போட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த மூன்று தலைவர்கள் சந்திக்கிறாங்க. அந்த சந்தித்ததில் ரொம்ப எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தது என்னென்னா, திடீர்னு ஒரு காரு, அந்த காரில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு புட்டின், ரஷ்ய ரஷ்யாவை சேர்ந்த புட்டின். பிரதமர் நரேந்திர மோடி கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு வந்துட்டு அந்த கார்லேயே பயணம் மேற்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடம் கார்லேயே அவங்க பேசினாங்க. ரொம்ப இன்டென்சிவாக இருந்தது அவங்களுடைய பேச்சு. பல விஷயங்களை அங்கே பேசினாங்க அப்படிங்கிறாங்க. அதில் என்ன பேசியிருக்காங்க, ரஷ்ய உறவு, இந்த கல கச்சா எண்ணெய் வாங்குறது இது, அப்புறம் russia ஓட உறவு வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா போட்ட வரி, இது விஷயங்களையும் தாண்டி வேறு என்னெல்லாம் பேசியிருப்பார்கள் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அடுத்த ரெண்டு நாளில் டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது. செமிகண்டக்டர் செமிகான் சம்மிட் நடக்குது. அதில் கேஷுவலாக பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிறார். இந்த மாதிரி இப்போ தான் நான் வந்து சீனாவுக்கு எஸ்சிஓக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. அவர் கிண்டலாக, இந்த பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு போனா அப்படிங்கிறதுக்காக கை தட்டுறீங்களா, இல்லை அங்கேருந்து பாதுகாப்பாக வந்துட்டானே அப்படிங்கிறதுக்காக கைதட்டுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்கே பார்வையாளர்கள் மத்தியில் வச்சார். எப்பொழுதும் இப்படி பேசாத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பொடி வச்சு இப்படி பேசியிருக்காரே அப்படிங்கும்போது தான் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸு, பல கட்டுரையாளர்கள், இவங்கெல்லாம் அரசியல் நோக்கர்கள், இவங்கெல்லாம் பல விஷயங்களை யோசிக்கும் பொழுது இவர் SCO சப்மிட் போயிருந்தப்பவே ஒரு விஷயம் நடக்குது. எங்கன்னா Dhaka வில் வந்து ஆர்வெலே ஜாக்சன் அப்படிங்கிறவர், இவர் யாருன்னா ஒரு CIA ஏஜென்ட், அமெரிக்காவுடைய CIA ஏஜென்ட்டு, ஒரு ஹோட்டலில் திடீர்னு கொலை செய்யப்படுகிறார். இவர் எதற்காக Dhaka வந்தார் அப்படின்னா, Dhaka வில் அதாவது பங்களாதேஷில் அவங்களுடைய ஆர்மிக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கணும். எங்கே கொடுக்கலாம்? செயின்ட் மார்டின் ஐலாண்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து இந்த ஆர்மிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்பொழுது உங்களுக்கு தெரியும் எப்படி யூனுஸ் வந்து ஒரு பப்பட்டாக அமெரிக்காவுடைய கையாளாக இருக்கிறார். அவரை முழுவதுமாக ரிமோட் கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னு தெரியுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆர்மிகளுக்கே வந்து CIA ஏஜென்ட் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து நம்மளை என்சர்க்கிள் பண்ணி அமெரிக்க அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு பலவிதமாக அழுத்தங்களையும் நெருக்குதல்களையும் கொடுக்கறதுக்கு இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அரசியல் ரீதியாக பாலிசி டெசிஷன்ஸ் இப்பொழுது வந்து ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காங்க.
இது ஒரு பக்கம். trump வந்து தன்னுடைய நெருங்கிய நண்பர் modi அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வரி போடுறாரு அப்படின்னு தெரியும். சீனாவுக்கு இப்பொழுது நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நான் வரி போடுவேன் அப்படின்னு அவர் மிரட்டுறாராம். இதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சீனா சொல்கிறதையும் பார்க்குறோம். இதையும் தாண்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் ரெண்டு விதமாக பார்வை தான் இருக்கிறது. என்னென்னா, அமெரிக்காவிற்கு பயந்து கொண்டு யூரோப்பியன் யூனியன் நாடுகள்லாம் கூட அவங்களே கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆள் ஏதாவது லூசுத்தனமாக பண்ணிவிடுவோம் அமெரிக்கா, அதுவும் இந்த trump மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லி கேட்குற காசை தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படிங்கிறது மாதிரியான செயல்பாடு. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்தியாவும் சீனாவும் மட்டும்தான் அமெரிக்காவை எதிர்த்து நின்று அப்படி நிமிர்ந்து நிற்கிறக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கக்கூடியது இரண்டு நாடுகள் தான் அப்படின்னு. அதுலேயும் இந்தியா மிக தெளிவாக இருக்கிறது. அந்த நாட்டுக்கு நலன் எதுவோ அதை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது. அமெரிக்கா மிகப்பெரிய அழுத்தங்களை, வர்த்தக அழுத்தங்களை கொடுத்தால் அது வேறு பாதையே அமைத்து மற்ற நாடுகளோடு உறவு கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொல்கிறார். அதனால தான் கடைசி வரைக்கும் அமெரிக்காவால் வந்து பணிய வைக்க முடியவில்லை அப்படிங்கிறது. இப்பொழுது மலேசியாவில் நடந்த அந்த கூட்டத்திற்கு கூட trump போகிறான்னு தெரிஞ்ச உடனே அதில் நான் நேரடியாக கலந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பல விஷயங்களில் அவர்கிட்டேருந்து அவரை சந்தித்து பேசுவதிலிருந்து தவிர்க்கக்கூடிய அந்த விஷயங்களையெல்லாம் பார்க்குறோம். காரணம், நம்ம வந்து ஒரு தனி பாதையில் செய்யணும் அப்படிங்க, இந்தியா ஒரு தனி பாதையில் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது முடிவெடுத்துருச்சு. அதனால தான் இப்பொழுது சமீபத்தில் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த ஆஃப்டர் trump வரிக்கு பிறகு இருபத்தி ஆறு சதவீதம் பல நாடுகளோடு இதுக்கு வரைக்கும் பெரிய அளவு வர்த்தக உறவு இல்லாத நாடுகளோடலாம் அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்பொழுது வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் ஒரு பிளாட், பிரதமரை கொல்வதற்கான ஒரு திட்டமிடல் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிகிறது. இதே காலகட்டத்தில் CIA ல பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர் கிரியகோ அப்படிங்கிறவர் ஏஎன்ஐக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் பாகிஸ்தானில் பர்வேஷ் முஷாரப்பை ஒரு விலைக்கு வாங்கி வச்சுருந்தோம். அவர் வந்து ஒரு கமாடிட்டி, காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆள். அவரை நாங்கள் விலைக்கு வாங்கியிருந்தோம். அதனால் நாங்கள் ஃப்ரீயாக பாகிஸ்தானில் நாங்கள் வச்சது தான் சட்டம், எங்கே வேணாலும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வந்து பின் லேடனை வந்து அங்கே உள்ளே வந்து அடிச்சுட்டு போகிற வரைக்கும் காலையில் ஆறு மணி வரைக்கும் அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த அளவிற்கு அவரை வந்து விலைபேசி வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது தான். காசை கொடுத்துருங்க, நீங்கள் என்னன்னாலும் செய்யுங்க அப்படின்னு. அதோடு அந்த கிரியகோ சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய அணு அணு உலைகள் இருக்கு இல்லையா, அந்த அணுசக்தியை வச்சு தான், நியூக்ளியரை வச்சு தான் நம்மளை அப்பப்போ மிரட்டக்கூடிய அந்த பாகிஸ்தான், இதை மெயின்டைன் பண்ணதே வந்து அமெரிக்கா தான் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். எப்பொழுதுமே பாகிஸ்தானால் இந்தியாவை வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கார். இதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு கணக்கிட்டு தான் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இந்தியாவில் இருக்கார், இவரை எப்படியாவது சோழியை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் இருக்கிறதா அப்படின்னு தெரில. ஏன்னா புரட்சி பல போராட்டங்களை ஜார்ஜ் சோரஸ் மூலமாக இந்தியாவில் பல போராட்டங்கள், விவசாய போராட்டமாக இருக்கட்டும், சிஏஏ போராட்டமாக இருக்கட்டும், இது போல் பல போராட்டங்கள் மூலமாக அன்ஸ்டெபிளைஸ் பண்ண முடியுமா அந்த கவர்மெண்ட்டை அப்படின்னு நினச்சாங்க. மணிப்பூர் கலவரத்தை கூட ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்லாம் நினச்சாங்க. இது எதுவுமே முடியல. கடைசியாக நடந்த லடாக் பார்க்குறோம், அதுவும் பிசு பிசுத்து போச்சு. சரி, இனிமே இந்த மக்கள் போராட்டத்தை ராகுல் காந்தி ஓட்சோர்னு ஒன்று ஆரம்பித்தார். இளைஞர்களே ரோட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. பட் இளைஞர்கள் இங்கே இருக்கக்கூடியவங்க ஸ்டாண்டப் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நிறுவனத்தை உருவாக்கக்கூடிய அந்த வேலையில் மும்முரமாக ஈடுபட்ட பொழுது ரோட்டில் வந்து நாங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ராகுல் காந்திக்கு பெப்பை காட்டிட்டாங்க. லடாக் போராட்டத்தை பிறகு அது பெரிய அளவு பற்றி எரியும்னு நினச்சாங்க, அதுவும் பிசு பிசுத்து போச்சு. கடைசியாக இப்போ பிபிசி உள்பட என்ன எழுதியிருக்காங்க, பக்கத்தில் நேபாளில் அப்படி இருக்குது, ஸ்ரீலங்காவில் நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது, ஏன் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாருமே ரோட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க, அப்படியே மங்களாக அந்த நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறதே தவிர பற்றி எரிய மாட்டேங்குதே அப்படின்னு. ஆனாலும் இந்த இளைஞர்களுக்கு இப்படி இருக்குது. பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களோட என்னென்னா ஜேஎன்யூ போன்ற இன்ஸ்டிடியூஷனில் விவேகானந்தர் சிலையெல்லாம் வந்துருச்சு. ஒரு நேரத்தில் அங்கிருந்து தானே பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய கருத்தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, இப்போ அதெல்லாம் தேசியத்தின் பக்கம் சென்று விட்டதே அப்படின்னு பிபிசி அங்கலாய்க்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது எல்லா அந்த கனெக்டிங் the dot அப்படிங்கிறப்ப பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக மிகப்பெரிய சதி பின்னப்படுகிறது. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே அதற்கு துணையாக போகக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா ஒரு கட்சியை எதிர்ப்பது, ஒரு அந்த கட்சி தலைவரை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாட்டையே எதிர்க்கக்கூடிய அளவுக்கு, அதோடைய பாலிசியை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு எதிர்கட்சிகள்லாம் மாறிவிட்டன. அப்படிங்கிற ஒரு நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய உயிர் எவ்வளவு முக்கியம், அவர் இன்னும் இந்த தேசத்திற்கு செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. சமீபத்தில் நம்ம ஸ்ரீ டிவியில் கூட அந்த ஒரு கார்டை போட்டிருந்தோம். தொழிலதிபர் ஈரான் அந்தானி சொல்லியிருக்கிறார், உலகத்தில் ஒரு சில தலைவர்களால் தான் இப்படி இருக்க முடியும், இந்த உச்சத்தை தொட முடியும். ஒன்று வந்து தீர்க்கமான விசாலமான பார்வை, இன்னொன்று சாதாரண பிரஜை, அந்த நாட்டுடைய பிரஜைக்கு அவர்களுடைய நலன் குறித்து இருபத்தி நான்கு மணி நேரமும் யோசிக்கக்கூடியது. இது இரண்டு குணநலன்களையும் கொண்டவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி.
நான் அசந்து போய்விட்டேன், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த உலகத்தில் நமக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட வரப்பிரசாதமாக அமைந்த அந்த மாமனிதர் பிரதமர் நரேந்திர மோடியை சுற்றி இவ்வளவு சதி வலைப்பின்னல்கள் இருப்பதனால நாம் தினமும் நம்முடைய செல்ஃப் இதுக்காக சாமியை கும்பிடுவோம். நம்முடைய குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கணும், படிப்பு நல்லா வரணும் அப்படின்லாம் நம்ம வேண்டுதல் வைப்போம். இனிமேல் இன்றிலிருந்து நம்முடைய பிரார்த்தனையிலும் நரேந்திர மோடி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும், இந்த தேசத்தை விஸ்வகுருவாக மாற்றுவதற்கு அவரோடு தோளோடு தோள் நிற்க வேண்டும் அப்படின்னு நம்மளும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.